ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது நாம் இன்று மூலநோய் குணமாக எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் எப்போதும் ஒருவர் நின்று கொண்டே இருந்தால் அவரை மற்றவர்கள் கேலி செய்வார்கள் என்னடா உனக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்டா என்று மூலநோய் என்று அழைக்கப்படும் இந்த பைல்ஸ் வந்தால் சரியாக உட்கார முடியாது ஆசாமி எப்போதும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பார் ஆசன வாயில் இருந்து மலத்தை வெளியேற்றும் வெளியேற்றும்போது வெளியேற்ற பின்னரும் கடுமையான வலி ஏற்படும் சிலருக்கு ரத்தப்போக்கும் மற்றும் அரிப்பும் ஏற்படும் அப்படி என்றால் பயல்ஸ் வந்தவர் டென்ஷனோடு இருப்பதில் ஒன்றும் வியப்பில்லைதான் மூல நோய்க்கு முக்கிய காரணம் மலச்சிக்கல் எனலாம் மலச்சிக்கல் வந்துவிட்டால் உடலில் எல்லா சிக்கலும் வந்துவிடும் எனவே மலச்சிக்கல் வராமல் பார்த்துக் கொள்வது மூல நோயின் அறிகுறிகள் மலம் இறுகி எளிதில் வெளியேறாது அடிக்கடி சிறுக சிறுக வயிறு மற்றும் ஆசன வாயில் வலி எரிச்சலுடன் மலம் கழித்தல் மலத்துடன் ரத்தம் வெளியேறுதல் மூல சதை வெளித்தள்ளுதல் உண்ட உணவு செரிமானமின்மை மின்மை ஏப்பம் ஆகியவற்றை மூல நோய்க்கான அறிகுறிகளாக சொல்லலாம் கார உணவுகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு பயல்ஸ் வரலாம் குறிப்பாக உணவில் அதிக அளவில் மசாலா வகைகளை சேர்த்துக் கொள்கிறவர்களுக்கு பயல்ஸ் பாதிப்பு வர வாய்ப்புள்ளது அலுவலகத்தில் எப்போதும் உட்கார்ந்த நிலையிலேயே பணிபுரிபவர்களுக்கும் மூலநோய் வரலாம் சில பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் மட்டும் மூல நோய் ஏற்படும் ஆனால் கர்ப்பகால மூல நோயானது பிரசவத்திற்கு பின்னர் பெரும்பாலும் தானாகவே குணமாகிவிடும் மது அதிகம் அருந்துவதால் புகைப்பழக்கம் நேரத்திற்கு சாப்பிடும் பழக்கம் இல்லாதவர்களுக்கும் நோய் வரலாம் உடல் உஷ்ணத்தை மேலும் அதிகமாக்கும் கார உணவுகள் சிக்கன் மற்றும் துரித உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு மலம் இறுகி பயில் சொந்து ஒட்டிக்கொள்ளும் மூலத்தை நிர்மூலமாக்கலாம் மலச்சிக்கல் இருப்பவர்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் மூலநோய் உள்ளவர்கள் முள்ளங்கி ஜூஸ் குடித்து வந்தால் நிவாரணம் கிடைக்கும் நல்ல சிவப்பு நிற மாதுரை பழத்தின் தோலை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை தினமும் ஒன்று அல்லது இரண்டு டம்ளர் குடித்தால் மூலத்திலிருந்து நிவாரணம் பெறலாம் நீர் வறட்சியும் பைல்ஸ் பிரச்சினைக்கு ஒரு காரணம் எனவே தினமும் இரண்டு முறை இஞ்சி மற்றும் எலுமிச்சை நீரில் கலந்து ஜூஸ் போன்று குடித்து வந்தால் உடலில் வறட்சி குறைத்து நல்ல நிவாரணம் கிடைக்கும் உலர்ந்த அத்தி பழத்தை இரவில் படுக்கும் முன்பு ஒரு டம்ளர் நீரில் ஊற வைத்துவிட்டு காலையில் எழுந்ததும் பாதியை குடியுங்கள் மீதியை மாலையில் குடியுங்கள் இதனால் மலச்சிக்கல் மற்றும் பயில்சிலிருந்து நல்ல குணம் பெறலாம் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பெறுவதற்கு நார்ச்சத்து அடங்கிய உணவுகளை உட்கொள்வது மிகவும் அவசியமாகும் முழு தானியங்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகள் என இயற்கை உணவுகளை உண்டு வந்தால் மலச்சிக்கலும் வராது பைல்சும் வராது இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி